சிங்கம் தாத்தாவிடம் மாட்டிய திருடன், மானத்தை காத்த தமிழன். படு வைரல் வீடியோ. தனக்கு ஒரு ஆபத்து என்றால் பூனை கூட புலியாக மாறும் என்பார்கள். அந்த சம்பவத்தை நிஜத்தில் நிகழ்த்தி காட்டியிருக்கிறார் முதியவர். அதிலும் முதியவர் செய்த செயல் சிசிடிவியில் பதிவாகி பெரிய ஆச்சரியத்தை கொடுத்திருக்கிறது. அத்திமாஞ்சேரி பேட்டை பகுதியில் கிரி என்பவர் தனது வீட்டின் முன்பு இருசக்கர வாகனத்தை நிறுத்தியுள்ளார். நள்ளிரவில் இவர் வெளியில் சென்றுவிட்டு தனது சைக்கிளில் வீட்டுக்குள்ளே வரும்பொழுது வீட்டுக்குள்ளே இருந்த இருசக்கர வாகனத்தை மர்ம நபர் ஒருவர் திருடிக் கொண்டு செல்வதை வெளியில் இருந்து பார்த்து அதிர்ச்சி அடைந்து கூச்சலிட்டுள்ளார். அப்போது திருடன் அங்கிருந்த இருசக்கர வாகனத்தை போட்டுவிட்டு தப்பி ஓட முயற்சி செய்துள்ளான். திருடனுடன் வந்த மற்றொரு திருடனோ தப்பி ஓடி உள்ளான். இருசக்கர வாகனத்தை திருட வந்த திருடன் அங்கிருந்து தப்பித்து அவன் எடுத்து வந்த இருசக்கர வாகனத்தில் தப்ப முயற்சி செய்யும் பொழுது திருடனை இருசக்கர வாகனத்துடன் மடக்கி கீழே தள்ளியுள்ளார் முதியவர் கிரி. அப்பொழுது திருடன் மீண்டும் கிரியை தள்ளிவிட்டு இருசக்கர வாகனத்தை தள்ளிக்கொண்டு வேகமாக சென்றான். சுதாரித்த முதியவரோ திருடனின் பாக்கெட்டில் இருந்த செல்போனை எடுத்துக்கொண்டு வேகமாக ஊரின் உள்ளே சென்று கூச்சல் போட்டார். பொதுமக்கள் வருவதை பார்த்தவுடன் திருடன் தன்னுடைய இருசக்கர வாகனத்தை அங்கேயே போட்டுவிட்டு தப்பி ஓடிவிட்டான். திருடன் விழுந்த பகுதியில் திருடனின் பாக்கெட்டில் ATM card, Aadhaar card, driving licence, கஞ்சா பொட்டலங்கள் இருந்துள்ளது. இதை அனைத்தையும் பொதுமக்கள் கண்டெடுத்து திருடன் கையில் இருந்து பிடுங்கிய செல்போனையும் பொதட்டூர்பேட்டை போலீசாரிடம் ஒப்படைத்தனர். போலீசார் திருடன் யார் என்பது குறித்த விசாரணையை செய்து வருகின்றனர். இந்த பகுதியில் தொடர்ச்சியாக இருசக்கர வாகனங்கள் கடந்த ஒரு மாதத்தில் 3 திருடப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. வழிப்பறி கொள்ளை சம்பவங்களும் நடைபெற்று வருவதாகவும் உடனடியாக இந்த பகுதியில் சிறப்பு போலீஸ் தனிப்படையை அமைக்க வேண்டும் என்றும் அருகில் ஆந்திர மாநிலம் உள்ளதால் இந்த பகுதியில் தொடர்ச்சியாக திருட்டு சம்பவங்கள் நடைபெறுகிறது என்றும் பொதுமக்கள் திருவள்ளூர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளருக்கு கோரிக்கை வைத்துள்ளனர். இருசக்கர வாகனம் திருட வந்த திருடனை தடுத்து அவனிடமிருந்து செல்போனை பிடுங்கிய ஊர் மக்கள். இந்த சம்பவம் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ஒன்றும் இல்லை மேடம், ஒரு மெசேஜ் போடுங்கல்ல. இன்றைக்கி அந்த 3 பேரை இபி போட்டு.
ஆ ஆ
ஆ ஓகேவா?
ஆ ஓகே.
ஆ
அங்கேருந்து இதா
விடுங்க விடுங்க.
ஆ அவ்வளோதான்.
ஏன் இங்க ரெண்டு பேரா?
அவ்வளோதான். ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணு.
போக தனியா
யார் கூப்பிட்டது ஃபோனு?
எஸ்ஐ
என்ன சொன்னார்?
இங்கே பஞ்சாயத்து ஆஃபீஸ் வந்துக்கிறேன்.
உங்கள் ஆஃபீஸ் இல்லையா?
ஆ
ஆ ஆ எவ்வளோ வேகமாக ஓடுற மாதிரி பிச்சு பிச்சு ஏமாந்த மாதிரி.
ஆ நான் இப்போ வரப்போகிறேன்.
இப்போ எவ்வளோ நேரத்தில் வெளில வர்ற?
இந்த இப்போ வரப்போகிறேன் பாரு சைக்கிளில்.
நீயே வர்றியா?
அதுக்குள்ளவே.
ம்.
ஆ, ஏதோ பைக் ஒன்று போகுது, பஸ் வேனு.
அந்த வேனை லாரி போன பிறகு ஓடுவான்.
ம். இங்கேயே தகராறு நடக்குதா?
அங்கே தட்டாம்புத்தூர் கிணறாண்டியே தகராறு.
ஆ.
அவன் போய் இந்த வரான் பாரு சைக்கிளில்.
ம். சரிதான். ஆ, என்ன பண்ணியிருந்தாங்க இது?
வண்டி தள்ளிக்கின்னு வர்றான்.
ஆ.
யார் வண்டி யாருடா தள்ளிக்கின்னு வர்றா? என் வண்டி ஏன்றான்.
அட, ஆ, தோட போடுறானா?
அதான் உடனே ஸ்டார்ட் பண்ணுறான்.
ஆ, அது சரியான வேலை செஞ்சுறாங்க.
ஆ ஆ
போடு.
அவன் டிவி அந்த ஃபோன் இது பண்ணிக்கிறான்.
ஊற்றிக்கிட்டான்.
மறுபடியும் வர்றான்.
ஃபோன் வீந்துட்டு
அடங்க, ஃபோன் ஏற்றுனுக்குறான்.
நான் ஏற்றுக்கினேன்.
நீ ஏற்றியா?
ஆ உடனே ஏற்றுன்னு வந்தேன்.
ஆ,
நெட்டின்னு வர்றான்.
ஸ்டார்ட் பண்ணானா?
அது சாப்பிட்டு ஆகாது.
ஓட்டுன்னு தள்ளிக்கணும் வர்றான்.
ஆ தள்ளின்னு வர்றான்.
ஃபோன் நீ ஏற்றுட்டியா?
ஆ போகணும், அவன் போகணும்.
அதான். ஆ ஆ ஆ, அது
ஆ
எங்க பையன் ஓடிங்கிறான்.
யார் பின்னாடியா?
நான்
ஆ, ஏன் நின்னுங்கிற? ஓடாத.
ஆ ஓடாதண்ணா, கால் பாத எனக்கா மண்ணு குத்திக்கிச்சோ ஓடி அந்த கொள்ள.
அடே அடே அடே, வந்துட்டாங்க ஆளுங்க பிறகு.
ஆ.